அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பிரதானமாக இரண்டு மூன்று விஷயங்களை பார்த்துடலாம். குறிப்பாக xi jinping அவர்களை பற்றின ஒரு பெரிய ஒரு ரூமர், அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் மாதிரி வந்துடுச்சு. திடீர்னு மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு, டீயை குடிக்கிறாரு, அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடுறாரு. மருத்துவமனையில் கொண்டு போகிறாங்க, அவருக்கு ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறாங்க. சீனா முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது, ஊடகங்கள் வெளியில்லை, ஆனால் இது இந்த பக்கம் வெளியிட்டிருக்காங்கன்ற ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படின்றத புட் புட் உங்கள்கிட்ட அதாவது பிரித்து மேஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறேன் நான். அதை தா அதை தாண்டி இந்த பக்கம் ஐரோப்பாவில் நேற்று தான் பெரிய அளவுக்கான கூட்டத்தை கூட்டினாங்க. பட் வந்து ஒரு பெரிய ஒரு டேஞ்சர், ஐரோப்பாவோட தலைமை பொறுப்பில் மேபி Ursula von der Leyen இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம். லெபனானில் இருக்கக்கூடிய நசரல்லா அவர்கள் வந்து மிக ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் தனது தாக்குதலை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை, அதிகரித்திருக்கிறது. மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்பது ரொம்ப பலமாக போயிட்டுருக்கு. நம்மளும் வந்து பலமாக உள்ள நுழைய போகிறோம். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம xi jinping அவர்களை பற்றின ஒரு செய்தியை டீட்டெயிலாக பார்த்தலாம். ஒரு சில ஊடகங்கள் வந்து அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் அப்படின்னு போட்டுட்டு, ஆனால் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, பெரிய அளவுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, இன்னும் ஒரு சில அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் எல்லாம் வந்து என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து தேர்ட் பிளானட்டரி செஷன் அப்படின்ற ஒரு, அதாவது மூன்றாம் கட்ட நிலைக்கு வந்து போயிட்டாரு. குறிப்பாக இதை சொன்னது யாருன்னு சொல்கிறாங்கன்னா, சைனீஸ்னுடைய ஹியூமன் ரைட் ரிப்போர்ட்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஜெனிஃபர் ஜியாங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்கு தேர்ட் ஸ்டேஜில் இருக்கிறாரு, அதனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் இருக்கிறாரு. டீயை குடித்தா அப்படியே தண்ணி வெளியே வருது, தண்ணி குடித்தாலும் உள்ளே போகல. அவர் யார் அப்படின்ற சுயநினைவே இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரோக் வந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாதி ஊடகங்கள் சொல்கிறாங்க. பாதி ஊடகங்கள் வந்து இதை பற்றி எதுவுமே சொல்ல அமைதியாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபேக்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த செய்தியை முதல்ல பரப்புனது யார் அப்படின்னா, நீங்கள் இப்போ பா பார்க்குறீங்கல்ல, inconvenient truth by Jennifer Jung அப்படின்றவங்க. இவங்க தான் வந்து இந்த நியூஸை முத முதல்ல இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க. நேற்றே வந்து கிட்டத்தட்ட வெளியிட்டாங்க. xi jinping வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு, குறிப்பாக அதனுடைய தேர்ட் பிளானட்டரி செஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு சில மருத்துவமனையில் அவங்க உள்ள விடலைன்னு சொல்லிட்டு மருத்துவமனை ஃபோட்டோலாம் வெளியிட்டு பயங்கரமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த அம்மானுடைய பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா, இவங்களுடைய எக்ஸலத்தில் போய் பார்த்தோன்னா இவங்க யார் எங்கே இருக்காங்க அப்படின்னா, இவங்க நியூயார்க்கில் இருக்காங்க. அமெரிக்காவில இருந்து நியூயார்க்கில் இங்கேருந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு அவருக்கு வந்து இப்படிதான் சொல்லிட்டு ரூமரை கிளப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது எப்படிப்பா நீங்கள் அடித்து சொல்கிறீங்க, இந்த அம்மா தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க, இவங்க தான் ரூமர் கிளப்பியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏசியன் மீட்டு கலந்துக்கிட்டு, அதாவது அசர்பைசான் இங்கெல்லாம் போயிட்டு கலந்துக்கிட்டு மனுஷன் வந்து ரிட்டர்ன் வந்தார். ரிட்டர்ன் வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக வீட்டை விட்டு வெளியே வரல. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் அப்போ. அப்போ ஊடகங்கள்லாம் ரொம்ப என்ன சொன்னாங்கன்னா, காப் அட்டம்ப்ட், மேபி அவர் வந்து இராணுவ அமைச்சகம் அவர் சூழ்ந்து கொண்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வெளியே வர முடியாத அளவுக்கு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இனி வந்து சீனாவில் இராணுவ ஆட்சி தான் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆச்சு. ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு நீங்கள் கூட எல்லா சேனலுமே வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஃபைனலாக சீனா தரப்பில் யார் இந்த செய்தியை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டது அப்படின்னு அப்போ சொன்னாங்கன்னா, அதே இந்த அம்மா தான், அப்பயும் தான். இவங்கள தான் inconvenient truth by Jennifer Zeng அவர்கள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ ஒரு பெரிய இமேஜ் எல்லாம் போட்டு சி xi jinping வந்து மிலிட்ரி காப் வந்து கிட்டத்தட்ட த்ரீ சீனியர் வந்து ஆல்மோஸ்ட்டு அவருக்கு வந்து டெத் சென்டென்ஸை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான அப்போதைய செய்திகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்திகளை வெளியிட்டது எப்படி நீங்கள் கன்ஃபார்மாக இவங்க தான் அப்படின்னா, சீனா தரப்பில் இந்த அம்மாவுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டுமே வந்து கொடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நியூஸை வந்து வெளியிட்டாங்க. ஸோ இதே தான் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு நியூயார்க்கில் இந்த மாதிரியான எசகு புசுக்கான தவறுதலான செய்திகளை, சீனா மீது தவறான அபிப்பிராயங்களை வெளியிடுறதான் இவங்களோட பிரதான நோக்கமே. என்னன்னா, அங்கே உக்காந்துட்டு முழுக்க முழுக்க இவங்களுடைய எக்ஸலத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சீனாவை பற்றின தகவல்கள் தான் ஃபுல்லாக போட்டு தள்ளுறதான் இவங்களோட வேலையை. அதுக்குன்னு ஃபண்டிங் வாங்குறாங்களா என்னன்னு புரியல. ஸோ இந்த தகவலும் அதன் அடிப்படையில் தான் வெளியிட்டிருக்காங்க. நான் நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் நம்புறேன் நான். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் இவங்களுடைய எக்ஸ்தலத்தில் நான் போய் பார்த்த செய்தியில் ஒன்று கூட உண்மையே கிடையாது. ஆனால் ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு நியூஸை வந்து தொடர்ந்து வெளியிட்டே இருக்கிறாங்க. இன்னும் சீனா தரப்புல இது எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னாங்கன்னா, அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அந்த காப்பு அட்டம்ப்ட்டு அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்த சீனா வந்து இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கிறதுன்னு மூணு நாள் ஒட்டுமொத்த நாடுமே பத்திரிகைகளை வெளியிட்டு ஐயோ அம்மா குய்யோ கம்மான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறாங்க. முடிந்தது சீனா, விடிந்தது சீனா அப்படின்லாம் வந்து டாப்பிக்கை போட்டு அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. மனுஷன் மூணு நாள் சீனா தரப்புலேருந்து எந்த செய்தியுமே வரல. மற்ற ஊடகங்கள் தான் பெருசாக வந்து இது பண்ணாங்க. மூணு நாளுக்கு அப்புறம் ஜாலியாக அவர் இதை பற்றி கூட பேசலை. ஒட்டுமொத்த சிசிபி மீட்டிங்கில் வந்துட்டு ஜாலியாக டீ குடிச்சிட்டு என்னப்பா விஷயம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க பாட்டு இது ஒரு அதாவது ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட இந்த ஒரு ரூமர் செய்தி அவங்க கண்டுக்கவே கிடையாது. மற்ற எல்லா ஊடகங்களும் கண்டுக்கிட்டாங்க பெரிய அளவுக்கு. அதே தான் இப்பயும் நடக்க போகுது. அது இதை பற்றிலாம் ஒரு செய்தி கூட சிஜிபிங்கிறவங்களும் ஒரு வாரம் கூட வெளியே வராமல் இருப்பார். அவர் ஏதோ நான் அப்படி ஒன்று தோண்டி இது வந்து பொய்ன்னு சொல்வதற்கான அவசியம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அது கம்யூனிஸ்ட், அது அந்த அளவுக்கு அவசியம் கிடையாதுங்க. அது இங்கே இந்தியா வந்தால் பெரிய சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இல்லை ஊடகங்களை தேடி பிடிச்சாவது போயிட்டு உள்ள பாத்ரூம் கேமராவது வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, இல்லை இல்லை இங்கே இருக்கிறாருன்ற மாதிரி. பட் அங்கே அப்படியும் கிடையாது. அதனால ஸோ இப்போதைக்கு கத்துற கலந்தைங்க கழுத்துட்டோன்ற மாதிரி வந்து விட்டுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் என்னுடைய தரப்பில் நான் சொல்கிறேன், நான் நீங்கள் சப்போஸ் இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு நியூஸ் பரவ போகுது, இல்லை செய்திகள் வந்து பெரிய அளவுக்கு சொல்ல போகிறதாங்க. ஆனால் இப்போது வரைக்கும் இந்த இது வந்து கன்ஃபார்ம்டாக ஃபேக் நியூஸாக வச்சுக்கோங்க. அதாவது மேலே இருக்கக்கூடிய பெருமூளையிலே அப்படி ஸ்டாப் பண்ணிக்கோங்க, சிறுமூளைக்குள்ளே அனுப்பிடாதீங்க. உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அது அப்புறம் திருப்பி திருப்பி ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். பெருமூளையிலே அப்படியே அந்த செய்தியை வச்சுட்டு அப்படியே மேலே விட்டுருங்க, சரியாக போயிடும் இல்லையா? அதே போல் சீனாவுடைய செய்திகள் இன்னும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, சீனாவில் இன்னைக்கு ஹூபே மாகாணத்தில் மாகாணத்தில் சரி மாகாணம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, மாகாணத்தில் பெரிய ஒரு நிலச்சரிவு மாதிரி இதுவரை இல்லாத ஒரு நிலச்சரிவு, ஒரு ஒட்டுமொத்த மலையே அப்படியே சரிந்திருக்கிறது. அந்த சரிவில் யாருமே எந்த சேதாரம் ஆகவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இனிமே சீனாவோட மழைப்பொழிவு குறைந்திருக்கிறதா என்றால் மழை பொழிவு குறைந்த குறைந்திருக்கிறதா என்றால் குறையவே இல்லை. அந்த மழை பொழிவானது தொடர்ந்து பொழிந்து கொண்டே தான் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றப்படலாமா இருக்கட்டும், இல்லை சஃபர் ஆகிறது பாதிக்கப்படுறமான தகவல்லாம் எல்லாமே இருக்கான்னா இருந்துட்டு தாங்க இருக்குது. இன்னைக்கு கெனடாவிலையும் அதிசயமாக பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான ஒரு மழைப்பொழிவு, முக்கிய நகரங்கள் டிராஃபிக் எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு சில ஏரியாவில் வந்து நிறைய இது வந்து மூழ்கடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளும் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தது. ஸோ கெனடா, அதே சமயத்தில் சீனா, அதை விட சீனா அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தொடர்ந்து என்னென்னாலும் அந்த செய்தி போகிறனால ஸோ திரும்பியும் நான் மூன்றாவது தடவை போட்டோம் அப்படின்னா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க நீங்கள். அதனால் நான் அந்த செய்தியை வந்து அதோடு நான் நிறுத்திக்கிட்டேன். சரி, இப்போ அதை விட முக்கியமான செய்தி என்ன, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். மிக முக்கியமான செய்தி, ட்ரம்ப் அவர்கள் சொன்ன நீங்கள் ஒற்றை அறிவிப்பு, நாங்கள் வந்து தைவானுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாமே எங்கள் அக்கௌண்ட்டில் வைக்கப்படும். நாங்கள் ஒன்றும் ஃபைனான்ஸ் கம்பெனியோ இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியோ நடத்தலை. கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் அனைத்தும் பைசா வசூல் செய்யப்படும். யாருக்கும் ஃப்ரீயும் கிடையாது, டொனேஷனும் கிடையாது. கரெக்டாக வசூல் பண்ணிடுவோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா அவங்க எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, டிஎஸ்எம்சி நிறுவனத்தை கொண்டு வந்து அமெரிக்காவில் நிறுவுவதற்கு பயங்கரமாக யோசனை பண்ணுறாங்க. இன்ன வரைக்கும் நிறுவனங்களாம் நிறுவலை, மற்ற நாடுகள் தான் போயிருக்காங்க. அவங்களால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனால் நாங்கள் மட்டும் அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கணும், அதை கொடுக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு தாக்கு தாக்கிட்டாரு தைவானை. இந்த இடத்துல என்ன ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸு நீங்கள் கண் கூட தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா உலக அரசியலை உற்று நோக்குகின்றவங்களுக்கு எந்த ஒரு டைலாக் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி தைவானுடைய ஷேர் வேல்யூவே டூலேருந்து ரெண்டுலேருந்து ஒரு நாலு பர்சன்ட் பக்கம் ஃபுல்லாக டிஎஸ்எம்சியினுடைய ஷேர் மட்டும் சொல்கிறேன்னு ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. அது இல்லாமல் எங்களுடைய மேஜராக சிப் மேக்கிங் கம்பெனி எங்களுடைய மேஜராக நான் அவங்கள தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்களால் தான் அவங்க லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது நாங்கள் ஏன் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்ன உடனே இன்றைக்கி தைவான் யோசனை பண்ணியிருப்பாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் யார் அப்படின்னா அது ட்ரம்ப் தான். நீ நைட் ஒன்று பேசுவார், அடுத்த நாள் காலையில் ஒன்று பேசுவார். அது வந்து யாருக்கும் எல்லாத்துக்குமே ஒரு புரியாத புதிராப்பார். திடீர்னு இப்படி சொல்லுவார், திடீர்னு நாளைக்கு வந்து சீனா மீது புழு பொருளாதார தடைன்ற மாதிரியான ஒரு டைலாக்லாம் வந்து வெளியிடுவார். இந்த மாதிரி ஏடாகூடமான விஷயங்களை அடிக்கடி அள்ளி வீசுவார். அந்த அள்ளி வீசுனதுல இந்த தைவானோட விஷயமா இப்போ தைவான் நினைப்பாங்க, பேசாம நம்ம சீனா கூடயே கம்முன்னு இருந்துக்கலாமா பழையபடி, இவங்க பேச்சை கேட்டு இவங்க கூட வந்து கடைசியில திடீர்னு ட்ரம்ப் வந்து இப்படி மனசு மாதிரி நம்ம ஏதாவது போயிட்டு நம்மளை நடுத்தருவில் நிறுத்தி விட்டுருவாங்களா அப்படின்ற எண்ணமும் இந்த இடத்துல வந்து தைவானுக்கு வந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான நிகழ்வு நோக்கி தான் இப்போ உக்ரைன் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான சான்றுகளையும் உங்ககிட்ட நான் விளக்க விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் கூட, அமெரிக்காவில் குறிப்பாக சோலார் பவர் பிளான்ட் எல்லாம் இருக்குல்ல, சோலார் பிளான்ட்டு இல்லை சோலார் ஃபேக்டரிஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் சீனா கிட்ட தான் பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தொண்ணூறு பர்சன்ட் ஒகிஹோ மாகாணம், டெக்சாஸ் எல்லாமே வந்து. இப்போ திடீர்னு பைடன் அவர்கள் தான் நான் வரி ஏற்றுறேன் அதை ஏற்றுறேன்னு சொன்ன உடனே நிறைய நிறுவனங்கள், இன்வெஸ்ட் பண்ண நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வேலை வாய்ப்புகள் இழந்திருக்கிறாங்க. தொடர்ந்து நிறுவனங்கள் அங்கே பெரிய அளவுக்கு கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் இதை மட்டும் விடுங்க, நாங்கள் அக்ரிமெண்ட் ஆல்ரெடி போட்டுட்டோன்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்குமே தீர்வு கிடைக்காதனால அதுவுமே பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான தடைகளால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற சமயத்தில் ஒரு மாறுதல் ட்ரம்ப்போட வசனம். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு குடியரசுக் கட்சியினோட ஐ மீன் ட்ரம்ப் கட்சி இருக்குல்ல, மீண்டும் அவரு இல்லை மற்றொரு பொதுக்கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு மர்ம நபர்கள் மர்மமான முறையில் கத்தி எடுத்துட்டு சும்மா அப்படி போயிருக்கிறாங்க. டா நில்லடான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க நிற்கல, அவங்க அதுக்கப்புறம் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் கத்தியுடன் சுற்றிய நபர் ஒருத்தர் தான், ஒருத்தரை வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இப்போதான்பா அதுக்கே இன்னும் ஓஞ்ச பாடு இல்லை, நாளொரு மேனியும் பொழுதுரணமும் ஒவ்வொரு கதைகளாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் வந்து ஒரு ப அவர் சுட்ட இடத்துல ஒரு டிரான்ஸ்மிட்டர் எடுத்தாங்க. அந்த டிரான்ஸ்மிட்டர் வந்து அவங்க வீட்லேயே இருந்தது, அங்கிருந்து இயக்கியிருக்கிறாங்க. இல்லை அந்த டிரான்ஸ்மிட்டர் வச்சு கார் கொண்டு கூட தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கதைகள் வந்திருக்கிறது. இரண்டாவது கதை என்னன்னா, நம்ம சொன்னோமே ஈரானுக்கு சம்பந்தம் இருக்கிறதுன்ற மாதிரிலாம் அடுத்தடுத்த கதைகளை அள்ளி வீசியிருக்கிறாங்க. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரத்யேகமாக பெரிய அளவுக்கு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, நீங்கள் புகைப்படத்தில் ட்ரம்ப் அவர்களை வந்து பெரிய அளவுக்கு மீட் பண்ணியிருக்கிறேன், அவர் வந்து பிழைத்து வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். யார் இவர்? போரிஸ் ஜான்சன் அவர்கள். போரிஸ் ஜான்சன் அவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். சரி, இப்போ அப்படியே நம்ம லைட்டாக உக்ரைன் செய்திகளை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி போயிடலாம். ஏன் இந்த செய்தியை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வேன்ஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நாங்கள் கொடுக்க வேண்டிய பணம்லாம் கொடுத்தாச்சு, எல்லாமே முடிஞ்சாச்சு, இதுக்கப்புறமும் என்ன எங்ககிட்ட உக்ரைன் எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு நேற்று கூட சொல்கிறார்.
அதனால செய்தியாளர்கள் வந்து குறிப்பாக ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்கிறார், இது மாதிரி வந்து வேன்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாங்கள் அறுபது பில்லியனுக்கான உதவிகளை ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், அறுபது பில்லியன் உதவிகளுக்கான பிறவி பலன்கள் என்ன அடைஞ்சோம், ஃபண்டமெண்டல் சேஞ்சஸ் ஏதாவது இருந்ததா, reality of the battle field என்ன அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் கூட இல்லை, இழந்தது தான் அதிகம், தொடர்ந்து முன்னேறிட்டு தாங்கிறாங்க. அப்புறம் நாங்கள் எதுக்காக கொடுக்கணும், எதுக்காக நாங்கள் பணத்தை கொடுக்கணும்? ஒரு பாயிண்ட் ஃபைவ் கூட முன்னேறாம மக்களை இழந்து கொண்டு இருக்கும் மக்களை வைத்து கொண்டு இதனால் டேஞ்சர் தானே, நோ யூஸ் அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு உங்களோட பதில் என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஜெலன்ஸ்கி சொல்றாரு, அதாவது இங்கே வந்து முன்களத்தில் செல்லி போரிடுறவங்களோட நிலைமையும் இல்லை எல்லை களத்தோட நிலைமையும் எதுவுமே அவங்களுக்கு புரியாது. உட்காந்துட்டு பணத்தை மட்டும் கொடுத்துட்டு முன்னேறல முன்னேறல அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன, இங்கே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் என்ன, எவ்வளோ மக்கள் இழந்திருக்கிறாங்க, எவ்வளோ நாங்கள் பெற்றுக்கிறோம்ன்றதை முன்களத்துக்கு வந்தால் தான் தெரியும். வெறும் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு தான் சொல்ல முடியாது. பணத்தை மட்டும் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுறதையும் தாண்டி இது வந்து சரியான விடை அல்ல, கேள்வி இல்லைன்ற மாதிரி வந்து இவர் தரப்பில் வந்து ஒரு மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இந்த கேள்வியில் அவர் விடை சொல்ல வேண்டிய தருணம் வந்து விட்டது. இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. நவம்பர் முடிஞ்ச உடனே இது வரைக்கும் நீங்கள் வாங்கின ஃபண்ட் என்ன, அடைந்த முன்னேற்றம் என்ன, பற்ற பலன்கள் என்ன, பற்ற பலன்கள் என்னன்ற மாதிரி கேட்க போகிறாங்க. அதுதான் நடக்கும். இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிளோட சொல்கிறதுக்கு முன்னாடி நான் யூரோப்பியனோட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா தொடர்ந்து ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பக்கபலமாக இருக்கிறது சமீபத்தில் மீண்டும் யூரோப்பியனுடைய கமிஷனராக தேர்ந்தெடுக்கப்பட்ட Ursula வாண்டர் லியான் அவர்கள் தான், திருப்பதி திருமுகத்தோட தங்கச்சி. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, யூரோப்பியனுடைய கோர்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மீது அவமதிப்பு வழக்கு தொடங்கலாம், அதற்கான முகாந்திரம் இருக்கிறது, கேள்வி மேலே கேள்வியை போட்டு தள்ளிட்டாங்க. என்னன்னா, கோவிட் நைன்டீன் வேக்சின் வாங்கினாங்கல்ல, அந்த வேக்சினில் வெளிப்படைத்தன்மை இல்லை. மக்களுக்கிட்ட நீங்கள் வெளியாக வெளிப்படையாக என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க, என்ன ரேட்டுக்கு வந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, அது மக்களுக்கு போய் எந்த அளவுக்கு சென்றடைந்திருக்கிறது, எவ்வளோ மீதியாக இருக்குது, எந்த ஒரு தகவலுமே கொடுக்கல அப்படின்னும் போது நீங்களும் குற்றவாளி தான் அப்படின்ற ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு முழுமையாக வந்தது அப்படின்னா அவங்க கமிஷனர் பதவியில் இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கணவர் ஒருத்தர் வந்து ஹெய்கோ வே வாண்டர்லியான்னு ஒருத்தர், ஹெய்கோ அவர்கள் வந்து ம டாக்டர் இருக்கிறாரு. அவரோட நிறுவனம் தான் ஒட்டுமொத்தமாக இந்த வேக்சினை வாங்குறாங்க. எழுபத்தோரு பில்லியன் அளவுக்கான அமெரிக்க டாலருக்கான கான்ட்ராக்ட். இந்த கான்ட்ராக்டில் நாலு புள்ளி ஆறு பில்லியன் டோசஸ். இந்த நாலு புள்ளி ஆறு பில்லியன் டோசஸும் செலுத்துனாங்களான்னா பாதிக்கு மேலே செலுத்தலைன்றாங்க. அப்போ மீதி பாதி எங்கே போச்சு, டேட் எக்ஸ்பைரி ஆச்சா, மீதி எந்த டீட்டெயிலுமே கிடைக்கலன்றாங்க. இந்த தகவலை முத முதல்ல யார் தெரியுமா எடுத்தது? ஸ்லோவாக்கியா. ஸ்லோவாக்கியாவுடைய ராபர்ட் ஃபைகோ அவர்கள் முத முதல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா, நாங்கள் கே கோர்ட்டில் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் விஷயம் வந்து விஸ்வரூபமாக எடுத்தது. ஹங்கேரியும் பெரிய அளவுக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ இன்று அது விவகாரமாகி விட்டதா? இன்னொரு வந்து விவகாரமாக இருக்கிறது என்னன்னா, ஐரோப்பா யூனியனில் மொதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, ஹங்கேரிக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த ஹங்கேரிக்கு எதிரான தீர்மானத்தில் என்ன அப்படின்னா, குறிப்பாக அவர் ரஷ்யாவை போய் பார்த்தது, அமைதிக்கான முயற்சியில் நம்மளோட ஒத்துழைப்பு இல்லாமல் செஞ்சது எல்லாமே வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஒட்டுமொத்த நாடும் ஹங்கேரி மீது நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும், மிகப்பெரிய டேஞ்சர் ஆகிடும். இன்றைக்கி ஆனால் உக்ரைனே பாருங்கள், ஹங்கேரி மீது கை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே யூஎனுடைய கவுன்சில், செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் நடக்குது இல்லையா, அந்த செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்கில் ஹங்கேரியனுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கிறார், சஜிராட்டோ. இந்த சஜிராட்டோ அவர்கள் போயிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்கள், ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவை பார்த்துட்டு பேசியிருக்கிறார். பேசின அடுத்த மூணு மணி நேரத்தில் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, எங்கு வழியாக வருகின்ற, அதாவது உக்ரைன் வழியாக தான் ஹங்கேரிக்கு கேஸ் அண்ட் ஆயில் வந்து போயிட்டுருக்கு பைப்லைன் வழியாக, அதை நாங்கள் கட் பண்ணுறோம். இத்தனை நாள் நாங்கள் அலோவ் பண்ணியிருந்தோம், நாங்கள் அந்த லூகாயில் நிறுவனத்தின் மீது நாங்கள் முழு தடை விதிக்கும் போது எங்கள் நாட்டுக்கு வழியாக நீங்கள் போகக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏற்கனவே உக்ரைன் தடை நாங்கள் கட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அப்போ ஹங்கேரி என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட பொருளாதார தன்மை பாதிக்கப்பட்டு விடும், நாங்கள் பாதிச்சிட்டோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, மற்ற எல்லாத்தையும் தாண்டி இதை மட்டும் விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஐரோப்பா வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, சரி நீங்கள் விட்டுருங்க அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ திடீர்னு இப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறாராம். என்ன எடுக்கிறாரு? ரிவெஞ்ச் எடுக்கிறாராம் ஜெலன்ஸ்கி அவர்கள். இதே ரிவெஞ்சு பதிலுக்கு மாற்றி எடுத்தாங்கன்னா பவர் யாருக்கிட்ட இருக்குன்றதை அவர் யோசனை பண்ணணும். பட் இருந்தாலும் தொடர்ந்து அடுத்தடுத்து ஹங்கேரி மீதான நெருக்கடிகளும் நெருடல்களும் அதிகமாகி கொண்டு இருக்கிறது. ஸோ அங்கே பிரச்சனைகளும் அதிகமாகி கொண்டு இருக்குதுன்னு சொல்ல முடியும் நம்ம. இதில் ரொம்ப அதிபுத்திசாலி யார் அப்படின்னா கிரீக் தான். கிரீஸ் என்ன பண்ணுறாங்க, தங்கிட்ட இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு வயசான, அதுதான் முக்கியம், ஏஜிங்னு சொல்லிட்டாங்க, வயசான எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதனால அமெரிக்காவுக்கு மறுபடியும் நாங்கள் விற்கிறோம், அதாவது வித்துடுறோம், ஃப்ரீலாம் கிடையாது. அவங்க ஒரு ரேட்டு கட்டி எடுத்துப்பாங்க, ரேட்டு கட்டி எட்டி அதை வந்து அப்கிரேட் பண்ணி திரும்பி அவங்க யார் கொடுப்பாங்க, உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு பதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரேட்டுக்கு வந்து ஈக்குவலாக மீதி வந்து forty cutting edge F thirty five புதுசு நாங்கள் வாங்குகிறோம். அது இல்லாமல் ஏற்கனவே எங்கிட்ட twenty four Rafale ஜெ சாரி ரஃபேல் ஜெட் வந்து இருக்குது, பிரான்ஸோடைய ரஃபேல் ஜெட் இருக்குது, அதனால் எங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக போயிருன்றாங்க. அதாவது தங்கிட்ட இருக்கக்கூடிய வயசான பாட்டிங்கெல்லாம் அங்கே அனுப்பிட்டு நாங்கள் புதுசாக வாங்கிக்கிறோன்றாங்க. அந்த வயசான பாட்டிங்களை வாங்குறது தான் எவ்வளோ பிரச்சனையாக இருக்கிறது உக்ரைனுக்கு. உக்ரைனுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை. ஜெர்மனியுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்று திடீர்னு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே நாங்கள் கொடுக்கப்படுகிற நிதியை நாங்கள் கட் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னா, எங்கள் பட்ஜெட்டில் பதினேழு பில்லியன் கேப் வந்து வருது. இந்த பதினேழு பில்லியன் கேப் வர்றதுனால நாங்கள் எட்டு பில்லியன் பக்கம் அமெரிக்க டாலர் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதை வந்து ஒரு நாலு பில்லியனாக நாங்கள் கட் பண்ணிக்கிறோம். அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நாங்கள் கொஞ்சம் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் எங்கள் நிலைமை அது மாதிரி இருக்குது, வேறு வழி இல்லை, வேறு வரி தெரியல ஆத்தான்ட்டாங்க. என்னை விட்டுடுங்க அப்படின்றாங்க. இது ஜெர்மனி தெரிஞ்சதான், அதனால தான் அவசர அவசரமாக இருக்கிற பழசெல்லாம் அங்கே இங்கே வச்சு மெயின்டைன் பண்ண முடியாமல் இதுக்கு யாரா செலவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அந்த பக்கம் உக்ரைனுக்கு அனுப்பிட்டு இப்போ பெரிய முடிவாக எடுத்துக்கிட்டாங்க. இது எலெக்ஷனுக்கான சேஃபர் சைடு. ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் ரைட் விங்கை தடை விதிக்க ஆரம்பிக்கிறாங்க, அந்த மேகசின் வந்து தடை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடிகள் கொடுக்கும்போது நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் இந்த முடிவுகள் என்ன, பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ஃபுல்லாக நிதி அடி வாங்கும்போது திரும்பி நீங்கள் உதவிகள் செய்கிறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் தாக்கம் ஏற்படும் அல்லவா, அதை வச்சு சொல்கிறேன் நான். உக்ரைனில் சிறை கைதிகளை பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு ninety five to ninety five U A E central இருக்காங்க. தொடர்ந்து சிறை கைதிகளை வந்து பரிமாறிட்டே இருக்கிறாங்க. லிதுவேனியா மாதிரியே லாட்வியா மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. லாட்வியானுடைய எல்லை பகுதியில் இதுக்கப்புறம் பெலாரஸ்னுடைய நம்பர் பிளேட் உள்ள வாகனங்கள், கார் எதுவுமே அனுமதி கிடையாது. உங்களுக்கு டைமிங் ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சரி. அது நான் மாற்றி சொல்லலைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நானும் சொல்கிறேன். ஒருவேளை நான் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு டைமிங், அதுக்குள்ளே நீங்கள் நம்பர் பிளேட்டு ஒன்று லாட்வியா நேமில் மாற்றிக்கோங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், சீக்கிரம் முடிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கதை காலி ஆகிடுன்னு இருக்காங்க. இப்போ நம்ம மிரட்டல் வீடியோ பதிவுக்கு போயிடலாம். கொஞ்சம் மிரட்டலான பதிவு தான். காரணம் என்ன, லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்போல்லாவுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் சொன்னது தான். நாங்கள் இந்த வாரை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து சைப்ரஸ். சைப்ரஸ்னுடைய தீவுல இருந்து பெரிய அளவுக்கான உதவிகள் அங்கே கீழே இருக்கக்கூடிய உதவிகள், கீழே இருக்குன்னா கிரவுண்ட் லெவல்ல இருந்து உதவிகள் செய்கிறாங்க. யூகே பேஸ் அங்கே இருக்கக்கூடிய விமான தளங்கள்லாம் உதவி செஞ்சதுனால தான் அங்கே தாக்கல் நடத்துகிறாங்க. மறுபடியும் நாங்கள் எச்சரிக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் சைப்ரஸ் என்ற தீவை காலி பண்ணிடுவாங்க, உங்களுக்கு நல்லது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் உதவி செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்கன்ட்டாங்க. ஏற்கனவே கிரீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரை பார்த்து மிரட்டுறீங்கன்றது நீங்களும் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. எங்கள் மீது தாக்கல் நடத்தினா ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஆகிடும், நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசிக்கோங்கன்னு ஏற்கனவே அவங்க தப்பு உள்ள மிரட்டல் விட்டுட்டாங்க. அந்த மிரட்டலுக்கு பதிலுக்கு வந்து இவங்களும் சொல்லிட்டாங்க, எங்கள் பார் எங்களுக்கு வாருன்னு வந்துட்டா இவங்க அவங்கெல்லாம் கணக்கு கிடையாது, எல்லாத்தையும் தும்சம் பண்ணி தூளாயிட்டு போயிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ட்டாங்க இந்த பக்கம் மிரட்டல். ஸோ இது ஒரு விஷயமா இருக்குமா. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இதுக்கப்புறம்லாம் வந்து போயிட்டு கெஞ்சிட்டு இருக்க மாட்டோம், அமைதியை ஒப்பந்தம் ஏற்படுத்தலாம் இல்லை வாங்க அப்படின்னா நாங்கள் கெஞ்சுற அவசியமே கிடையாது. நடத்தப்படுகிற தாக்குதல், நடக்கின்ற தாக்குதல் அனைத்தும் மிகப்பெரிய கொடூரமான தாக்குதலாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இனி எங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க போறீங்க. இத்தனை நாள் எங்களுடைய அரை ரூபத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எங்களுடைய முழு ரூபத்தையும் எங்களுடைய சுய ரூபத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்கன்ற அளவுக்கான ஒரு எச்சரிக்கை. அதாவது அவர் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒன் ஹவருக்கு மேலே பேசியிருப்பார். அந்த ஒன் ஹவரும் நான் பெருசாக சொன்னேன் அப்படின்னா நீங்கள் மலாந்து படுத்து கொரட்டையை விட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு பார்த்தாலும் என் வீடியோ ஓடிட்டு இருக்கும். அவ்வளோ நேரம் என்னால் பேச முடியாது. ஏற்கனவே நேற்று இருபத்தி ஆறு நிமிஷம் பேசுனதுக்கு ஐயோ அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிட்டீங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுற வீடியோ சுருக்கணும்னு சொல்லிட்டு சுரு அது அப்படியே ஃப்ளோவில் வந்துடுது அது. ஸோ அதனால் அவர் ஒரு மிரட்டல் விட்டு இனி நிச்சயம் இஸ்ரேலுக்கான தாக்குதல் இருக்க போகிறதுன்னு இருக்காங்க. இதனால் இஸ்ரேல் ஏதாவது பயந்திருக்கிறதா, ஏதாவது தாக்குதலை குறித்திருக்கிறதா என்றால் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். கடந்த நான்கு நாட்களாக இஸ்ரேல் வந்து ஈவு இரக்கமின்றி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது காசாவுக்குள்ளார. மிகப்பெரிய ஒரு தாக்குதல், எல்லா கேம்ப்லையும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்று மட்டுமே வந்து எண்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க. நேற்று வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர், அதுக்கு முன்னாடி நாள் ஒரு நாற்பது, அதுக்கு முன்னாடி வந்து தொண்ணூற்றி மூணு. இந்த வரை இதுவரை நான் வந்து இவ்வளோ இறப்புகள்லாம் பார்க்கல. அதுவும் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நிறுத்திட்டாங்க. என்னன்னே தெரியல. இஸ்ரேல் வந்து இந்த எலெக்ஷன் கேம்பிங் பெரிய அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அமெரிக்கா தரப்பில் ஆயுதங்கள் வந்து இறங்குனதுக்கப்புறம் யாருமே இதை பற்றி பேசலை. இப்போதான் ஐநாவிலையும் கொஞ்சம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மனித மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ள விடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா யூகேவும் இப்போ புதிய ஸ்டார்மர் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டு அவர் ஒரு சில விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் நம்ம. அதனால இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் வந்து பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இதுவரை இறப்புகள் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிற இஸ்ரேல் மேலும் தாக்குதல்கள் தொடரும் அப்படின்னு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ வெறி வெறி என்ன சொல்றதுன்னா வெறி பிடித்த தாக்குதல் அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம சொல்ல முடியும் காசாவுக்குள்ளார. இதுக்கு முன்னெல்லாம் கேம்புக்கெல்லாம் த நடத்த மாட்டாங்க, தள்ளி தான் ரொம்ப டீசெண்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஃபுல்லாக கேம்ப்லேயே நடத்துகிறாங்க. மக்கள் இருக்கிற டென்ட்டு பகுதியிலே வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. மருத்துவமனையில் இடமில்லாமல் இருக்குது. தொடர்ந்து நம்ம ரெண்டு மூணு நாளாக இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ கேட்பதற்கு ஆள் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவில் எலெக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சுங்க. இவங்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டது. அது இல்லாமல் ட்ரம்ப்பும் நம்ம காலையிலே சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதை பேச வேணாம். நம்ம பாரிஸில் நடக்கிற ஒலிம்பிக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஸ்ரேல் தரப்பில் கலந்துக்க கூடாது என்று பாரிஸில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஈடுபட்டு இருக்காங்க. அதையும் மீறி நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா நிச்சயம் நாங்கள் வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற மாதிரி இருந்தால் சொல்லியிருக்காங்க. ஸோ அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது, தாக்கல் நடந்திருக்கிறது. இப்போ ரஷ்யா எப்படியோ அதே மாதிரி தானே இவங்கன்ற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. யூகேல கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் தலைமையில் பட்ஜெட் செஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டிராஃப்ட் லா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. புதிய வீடு கட்டுறதுலேருந்து புதிய சட்டங்கள் எல்லாமே கொண்டு வராங்க. இதில் முத முதல்ல ஒரு ஆட்சி அமைச்சு இன்னொரு ஆட்சி வரும்போது என்னென்னா கிங் கிங் சார்லஸ் அவர்கள் யார் மன்னராக இருக்கிறாங்களோ அவங்க முறைப்படி வந்து அதை பற்றி படிப்பாங்க. இப்போ நம்மளது எப்படி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து படித்தாங்க இல்லையாங்க, அந்த மாதிரி குடியரசுத் தலைவர் மாதிரி பொறுப்பில் அங்கே மன்னர் இருக்கிறார். ஆனால் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க ஒரு பத்துலேருந்து இருபது பேர் பக்கம். அது எப்படி இன்னுமே மன்னராட்சியை நீங்கள் அங்கீகரிக்கலாம், அது மாதிரிலாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. புட்டிச்சு ஜெயிலில் போடுங்கன்ற மாதிரி அவங்கள புட்டிச்சு ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து வாசிச்சிருக்கிறார். அதில் மிக முக்கிய முடிவு, மொதல் முடிவு என்னன்னா மற்ற நிறைய எடுத்தாங்க. யூகேவுடைய வளர்ச்சியை பற்றி, வீடு கட்டுறது, ஏழை மக்களுக்கான வீடுகள், அப்புறம் வரிகளை குறைக்கிறதா நிறைய விஷயங்கள் எடுத்தாங்க. அதில் குறிப்பாக நம்மளுக்கு தேவையான கண்டென்ட் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி போட்ட பொருளாதார தடையெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடையெல்லாம் எங்கேயோ லூப்பால் விட்டு தொடர்ந்து எண்ணெய் வந்து ஒரு சில கப்பல் நிறுவனங்கள் நம்ம நாட்டில் இருக்கிற நிறுவனங்களை ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்ற தகவல் அரசல் புரசலாக என் காதுக்கு வந்து உரசி சென்று கொண்டிருக்கிறது. அந்த உரசி சென்ற தகவலை கப் என்று பிடித்து கொண்டு யாரெல்லாம் இந்த மாதிரியான தகவல்களை இந்த மாதிரியான வேலையில் ஈடுபடுகிறார்களோ அவர் மீது முழு பொருளாதார நடவடிக்கைகள் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி டைட் பண்ணுங்க. போல்டு டைட் பண்ணுற மாதிரி ஒரு டைட் பண்ணீங்கன்னா சரியாக போயிருன்னு இருக்காங்க. பார்த்துங்க, ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. அதுவுமே கொஞ்சம் சேஃபர் சைடாக தான் இருந்துக்கோன்ற மாதிரி நான் சொல்கிறேன். நான் அம்மா சோமு சேனல் நன்றி, வணக்கம்.